வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் இன்னைக்கு நம்ம பல்லவர்கள் பற்றி பார்க்க போகிறோம். இவர்களுடைய வரலாறு பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல்லவர்கள் அப்படின்னா யார் அப்படின்றத பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். இந்த பல்லவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க நம்முடைய தமிழ்நாட்டுடைய வரலாற்றில். ஏன்னா சேர சோழ பாண்டியருடைய வரலாறு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி நம்முடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்துலேயுமே வந்து பல்லவர்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. அதை பற்றிலாம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பல்லவர்கள்லாம் யார், அவங்களுடைய பேருக்கு என்ன அர்த்தம், அவங்க எங்கேருந்து வந்தாங்க, இல்லை இங்கேயே தான் இருந்தாங்களா அப்படின்றத பற்றின நிறைய ஆய்வுகள் மூலமாக கிடைச்ச தகவல்களை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். தென்னிந்தியாவில் கிட்டத்தட்ட 550 முதல் 600 ஆண்டுகள் வரைக்கும் நீடித்து நிலைத்து ஆட்சி புரிந்தவர்கள் அப்படின்னு சொன்னால் அந்த பல்லவர்களை சொல்லலாம். இவங்க எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னா சில நாடுகளை வந்து ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. குறிப்பாக வந்து இலங்கை அடுத்து இருக்கக்கூடிய மணிப்பல்லவ தீவு அப்படின்ற தீவுலேருந்து வந்தவங்கன்ட்டு சொல்கிறாங்க. இல்லை இவங்க வந்து தொண்டை மண்டலத்து பழங்குடிகள் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. தொண்டை மண்டலம்ன்றது இப்போ இருக்கக்கூடிய சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் தொண்டை மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பழங்குடிகளாக இங்கே இருந்தவங்க தான் வந்து இந்த பல்லவர்கள் அப்படின்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, பகலவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பாரசீக மரபை சார்ந்தவங்க தான் இங்கே வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் சில ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, சாதவாகன பேரரசிலிருந்து அவங்களுடைய ஆட்சி காலத்தில் குறுநில மன்னர்களாக ஆட்சி பண்ணவங்க தான் பின்னாடி வந்து அந்த சாதவாகன பேரரசு வலுக்குன்றிய பிறகு நாம ஆட்சி பண்ணலாம் அப்படின்றதுக்காக கிருஷ்ணா நதி அந்த ஆற்றங்கரை பகுதிகள், அதை ஒட்டி இருக்கக்கூடிய தென்பகுதி இங்கெல்லாம் வந்து ஆட்சி பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்றத சொல்றாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா களப்பிரர்கள் அப்படின்ற ஒரு இனத்தவரை அவங்கள வந்து அடியோடு வீழ்த்தி, அது மட்டும் இல்லாமல் சிற்றரசலாக இருந்த சோழர்கள், ஒரு காலத்துல பேரரசு, இவங்க உள்ள வரும்போது சிற்றரசாக இருந்த அந்த சோழர்களை ஜெயிச்சுட்டு அதற்கு பிறகு இவங்க ஒரு பெரிய பேரரசாக பல்லவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பல தகவல்கள் ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்கிறதுனால நிறைய ஆய்வாளர்கள் இன்னைக்கும் வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க சொன்ன இடங்கள், அதாவது பாரசீகம், ஈழம், இன்னும் இவங்க சொன்ன பகுதிகளில் தென்னாடு, வடநாடு, இந்த மாதிரி பல பகுதிகளில் வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பெல்லாரி, குண்டூர், நெல்லூர் போன்ற பகுதிகள்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள், கிடைச்ச பொருட்கள்லாம் வச்சுக்கிட்டு இவங்க ஆய்வு பண்ணுறாங்க. அதனால் இவங்க வந்து எந்த இடத்திலிருந்து வந்தவர்கள் அல்லது இங்கே இருந்த பழங்குடிகளா அப்படின்ற ஒரு ஆய்வு இன்னுமே போயிட்டு இருக்கு. அதனால முடிவாக இந்த பல்லவர்கள் இங்கிருந்து தான் வந்தாங்கன்னோ இல்லை இங்கேயே வாழக்கூடிய பழங்குடி இனத்தவர் தான் வந்து ஆட்சி பண்ணாங்கன்றது ஒரு தீர்வாக நம்மளால் சொல்ல முடியல. இந்திய வரலாறு மற்றும் தொல்லியல் சார்ந்து ஆய்வு செய்து வரக்கூடிய வின்சென்ட் ஸ்மித் அப்படின்றவர் பண்டைய இந்திய வரலாறு என்கிற நூலுடைய முதற் பதிப்பில் பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் அப்படின்றவங்க பகலவர்கள் என்னும் பாரசீக மரபினர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. ஆனால் இரண்டாவது பதிப்பில் பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் அப்படின்றவங்க தென்னிந்தியாவுக்கே உரியவர்கள் அப்படின்னு எழுதியிருக்காரு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோதாவரி, கிருஷ்ணா ஆற்றங்கரைக்கு இடைப்பட்ட பகுதிகளில் வேங்கி நாட்டில் வாழ்ந்த வேங்கி நாட்டவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் மூன்றாம் பதிப்பில் பார்த்தீங்கன்னா பகலவர் என்ற சொல்லை பல்லவர் என்ற சொல்லோடு ஒப்பிட்டு பார்த்துட்டு பாரசீகர் அப்படின்னு சொல்றது தப்பு, பல்லவர்கள் அப்படின்றவங்க தென்னிந்தியாவை சார்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவாக அவர் சொல்லியிருக்கார். இன்னொரு ஆய்வாளரான ரைஸ் அப்படின்ற ஆய்வாளர் என்ன சொல்றாரு, பகலவர்களுடைய மரபினர் தான் பல்லவர்கள், பகலவர் அப்படின்னு தான் பல்லவன் மாறிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அது மட்டும் இல்லாமல் தூப்ராய் அப்படின்ற ஒரு பேராசிரியர் அவரும் வந்து இதை பற்றி ஆய்வு பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ருத்ர தர்மன் என்று சொல்லப்படக்கூடிய ஆந்திர பேரரசனுடைய அமைச்சனாக இருந்த கவி ராகவன், அவனுக்கு வந்து இன்னொரு பேர் தான் வந்து பகலவன். அவன் தான் வந்து இந்த ஆந்திர பேரரசு கிட்டத்தட்ட அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவன் முன் வந்து அந்த ஆட்சியை கைப்பற்றி இன்னும் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய தென்பகுதியெல்லாம் வந்து கைப்பற்றி ஆட்சி பண்ணான். அதனால முதல் பல்லவ அரசன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சொல்றதாக அவர் தன்னுடைய ஆய்வுல வந்து குறிப்பிடுறாரு. இருந்தாலும் கூட இதற்கு ஒரு போதிய சான்று இல்லை. அதாவது பகலவர்கள் தான் பல்லவர்கள் என்பதற்கான போதிய சான்றுகள் இல்லை என்பதை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கணும். அடுத்து இலங்கை சொன்னோம் இல்லையா, இலங்கையில என்ன மாதிரியான சூழல் நிலவுது, உண்மையிலே அங்கிருந்து வந்தவங்க தானா பல்லவர்கள்ன்றதை பத்தி ஆய்வை ராசநாயகம் அப்படின்ற வந்து நிகழ்த்தியிருக்காரு. அதில் பார்த்தோன்னா இலங்கை அடுத்து இருக்கக்கூடிய மணி பல்லவம், அந்த காலத்தில் காரத்தீவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மணி பல்லவ தீவு அவங்களுடைய பல்லவருடைய பிறப்பிடமாக இருக்கலாம் அப்படின்றாங்க. இந்த மணிமேகலை சொல்லப்படக்கூடிய சோழனை மணந்த பீலிவளை அப்படின்றவங்க நாகர் மகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய மைந்தன் தான் வந்து கடல் அப்படியே அடிச்சிட்டு வந்து இங்கே கரை சேர்ந்து அதுக்கப்புறம் இங்கே ஒரு மன்னனாக உருவெடுத்து இங்கே இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் வந்து கைப்பற்றணும் அப்படின்றாங்க. அவனை கடல் அலைகளை வந்து அடிச்சுட்டு வந்து விழும்போது தொண்டை என்ற கொடியால் சுற்றப்பட்டு வந்து விழுந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால அவன் தொண்டையன் என்று அழைக்கப்பட்டான் அப்படின்னும், அவனுடைய மரபு தொண்டையர் மரபு அப்படின்னு அழைக்கப்பட்டதுன்னும், அதனால தொண்டை நாடு என்று அவனுடைய நாடு அழைக்கப்பட்டதுன்னு, இந்த மாதிரி பலவிதமான ஆய்வுகள், பலவிதமான பெயர்களுக்கான காரணங்கள்லாம் வந்து ஆய்வாளர்கள் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. சரி, நம்முடைய சங்க இலக்கியங்களை வச்சுட்டு பார்க்கும்போது இந்த தொண்டை நாடு, தொண்டை மண்டலம் அப்படின்றது எங்கே இருந்தது, அதனுடைய எல்லை என்னென்ன அப்படின்றத பற்றி நாம் பார்த்தோம், ஆய்வு பண்ணி பார்த்தோம்னா வடபெண்ணை ஆற்றையும் அதே மாதிரி சோனை ஆற்றையும் வந்து எல்லையாக கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வடபெண்ணை ஆறுன்றது தெற்கு எல்லையாகவும், சோனை ஆறு அப்படின்றத வட எல்லையாகவும் வச்சுக்கிட்டு, அரபிக்கடலை மேற்கு எல்லையாகவும், கலிங்கத்தை அதே மாதிரி வங்க மாகாணத்தை வந்து கிழக்கு எல்லையாகவும் கொண்டு இந்த நாடு வந்து அமைஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஆந்திர பெருநாடு என்று இருந்த அந்த நாட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது தொண்டை நாடாக மாற்றினார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வடபெண்ணை முதல் தென்பெண்ணை வரைக்கும் இருக்கக்கூடிய நிலப்பரப்பு தான் வந்து தொண்டை மண்டலம் என்று அழைக்கப்பட்டது என்றுதான் பல பேரும் ஒற்றுக்கொள்ளக்கூடிய உண்மையாக இருக்குது. அதாவது அருவா நாடு, அருவா வடதலை நாடு அப்படின்ற பெயர்களில் சங்க காலத்தில் இந்த தொண்டை மண்டலம் என்றது அழைக்கப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சி மாநகரம் என்ற ஒன்றை வந்து நம்ம பார்க்குறோம். அந்த காஞ்சி மாநகரம் தான் வந்து அந்த காலத்தில், அதாவது பல்லவர் காலத்தில் தலைநகரமாகவே இருந்திருக்கு அப்படின்றது தான் வந்து எல்லோரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய செய்தி. அதுக்கு பிறகு காஞ்சிபுரம் முதல் வடபெண்ணை வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய எல்லையினுடைய பெயர்கள் வந்து மாற்றி அமைக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குன்றுகள், நிறைய காடுகள், இந்த மாதிரி நிறைய இடங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரே சமமான நிலப்பரப்பாக கிடையாது, மலை, குன்று, காடுலாம் இருந்திருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் காலத்தி, இன்னைக்கு காளஹஸ்தி அப்படின்றாங்க, காலத்தி அப்படின்னு அந்த காலத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து இந்த பல்லவ மன்னர்கள் ஆட்சி பண்ண பகுதியாக இருக்குது. இன்னும் சரியாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் உண்மையிலே கேட்டால் வந்து ஆச்சரியப்படுவீங்க. அதாவது பல்லவர்கள் ஆட்சி பண்ண பகுதி, பல்லவர்கள் தமிழர்கள் நிறைய தமிழ் இலக்கியத்திற்கும் பக்தி இலக்கியத்திற்கும் நிறைய தொண்டு பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் நம்ம படிக்கிறோம். ஆனால் அவங்க ஆட்சி பண்ண பகுதி பார்த்தீங்கன்னா நெல்லூர், சித்தூர், திருப்பதி, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதே மாதிரி இன்னும் சில ஆந்திர பகுதிகள், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்துக்கு உள்ளிட்ட பகுதிகள். இந்த பகுதிகள் இவ்வளவு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிலப்பரப்பை வந்து இந்த பல்லவர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதாவது ஆந்திரா, சித்தூர், நெல்லூர், தென்னார்காடு, வடார்காடு, செங்கல்பட்டு, சென்னை, இப்படி ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா இவ்வளவு பகுதிகளை வந்து ஆட்சி பண்ண மன்னர்களாக இந்த பல்லவ மன்னர்கள் வந்து இருந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்களில் இந்த நிலப்பரப்பை சோழர்கள் ஆட்சி பண்ணதாக தகவல்களை நம்முடைய ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. அதாவது சோழ மரபை சார்ந்த திரையன் அப்படின்ற மன்னன் பார்த்தீங்கன்னா அருவா வடதலை நாட்டை ஆட்சி பண்ணியிருக்கான். இளந்திரையன் அருவா நாட்டை ஆட்சி பண்ணியிருக்கான். தொண்டைமான் இளந்திரையன் காஞ்சியை ஆட்சி பண்ணியிருக்கான். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பெரும்பாணாற்று படையில நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அகநானூறு போன்ற நூல்கள்லாம் கூட வந்து பல்லவர்கள் ஆட்சிக்கு முன்னாடியே வந்து பல மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்க அப்படின்ற தகவலையும் நாம் படிக்கிறோம். இவர்கள் வந்து சேர சோழ பாண்டியர்களோடு சண்டை போட்டாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் வடமேற்க இருந்த கங்கரர்கள் அப்படின்றவங்களோட ரொம்ப நட்போட பழகியிருக்காங்க. கதம்பர்களோட சண்டை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வடக்கு பக்கம் இருந்த சாளுக்கியர்கள் வந்து பல்லவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பகைவர்களாக இருந்திருக்காங்க. சேர சோழ பாண்டியர் மட்டும் இல்லாமல் பல்லவர்களுக்கும் ஒரு பெரிய எதிரியாக இருந்தவர்களான சாளுக்கியர்கள் என்று சொல்லப்படக்கூடியவங்க. அதுக்கு பிறகு ராஷ்டிரகூடர்கள் வராங்க. அவங்க வந்து ரொம்ப நட்போடு தான் வந்து பல்லவர்களோட பழகியிருக்காங்க. இப்படி பல அரசர்களையும் சந்தித்து சிலரை வந்து நண்பர்களாகவும் சிலரை எதிரிகளாகவும் வச்சுக்கிட்டு ஆட்சி பண்ண மன்னர்களாக இந்த பல்லவர்கள் இருந்திருக்காங்க. இவங்களுடைய காலகட்டத்தில் நிறைய நல்ல செயல்களை தமிழ்நாட்டில் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பல மலைகளை குடைந்து ஒற்றை கற்கோயில்களை உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி பாறைகளை குடைந்து கோயில்களை உருவாக்கியிருக்காங்க. இவங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய இடங்களுடைய பெயர்களை கவனித்து பார்த்தீங்கன்னாவே இவங்களுடைய ஆட்சியில் அவங்களுடைய அந்த பெயர்களை நிலைநாட்டக்கூடிய பெயர்களாக இருந்திருக்கு நாம் பார்க்குறோம். குறிப்பாக வந்து மகேந்திர தடாகம், சித்திரமேக தடாகம், வைரமேகன் வாய்க்கால், பரமேஸ்வர விண்ணகரம், பல்லவன் ஈஸ்வரம், மகேந்திரப்பள்ளி, இந்த மாதிரிலாம் இடப்பெயர்களை நம்ம எடுத்து பார்த்தோம்னா இதெல்லாம் பல்லவ மன்னர்கள் அவங்களுடைய பெயர்களை ஒட்டி வரக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அதனால பல்லவ மன்னர்கள் இங்கே வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க அப்படின்றது உறுதியாகுது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் நிறைய அகழ்வாய்வுகள் நடத்தினாங்க இல்லையா? சேர சோழ பாண்டியர்களுடைய வரலாற்றை அறிந்து கொள்வதற்கான ஆய்வுகளில் பல்லவர்களுடைய அந்த காலத்தை சார்ந்த நாணயங்கள், கல்வெட்டுக்கள், நிறைய பொருட்கள்லாம் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இதன் மூலமாகவும் இந்த பல்லவர்கள் தமிழகத்தை ஆட்சி பண்ணது உறுதியாகுது. தமிழகத்தில் பல்லவர்கள் ஆட்சி பண்ணாங்கன்றதை தாண்டி பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் ஈழ நாட்டில் அந்த ஈழ நாட்டு இளவரசனுக்கு கடற்படை உதவிகளை நிறைய செய்திருக்காங்க அப்படின்றத இலங்கை வரலாற்று நூலான மகாவம்சம் என்கிற நூலில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல்லவர்கள் ஆட்சியில் நாகப்பட்டினம் ரொம்ப முக்கியமான ஒரு துறைமுக நகரமாக இருந்திருக்கு. துறைமுக பட்டினம்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு பௌத்த கோயிலை இவங்க உருவாக்கியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா தமிழகத்தோடு ஒரு நல்ல வணிக ரீதியான உறவை கொண்டிருந்த சீனர்கள், அந்த சீன வணிகர்களுடைய வழிபாட்டிற்காக ஒரு கோயிலை இவங்க உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சீனர்கள் பல்லவர்களோடு கடல் வணிக உறவு வச்சிருந்தாங்க அப்படின்ற செய்தியெல்லாம் வந்து சீனாவில் இருக்கக்கூடிய நூல்கள்லேயே குறிப்புகளாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தமிழ் நூல்களில் இந்த பல்லவர்களை பற்றிய குறிப்புகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிறைய இருக்கு. குறிப்பாக வந்து தேவாரத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் பற்றிய குறிப்புகள் இருக்கு. அதே மாதிரி மூன்றாம் நந்திவர்மனை பற்றி தான் நந்தி கலம்பகமே பாடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாரத வெண்பா, யாப்பருங்கல விருத்தி உரை, இதெல்லாம் வந்து நிறைய அந்த பல்லவர்களை பற்றிய குறிப்புகளை எடுத்து கொடுக்குது. தனிப்பாடல்கள் நிறைய பல்லவர்களை பற்றி அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து இப்போ படித்து நம்ம ஆய்வுக்கு உட்படுத்துனோம்னா பல்லவர்கள் எந்த மாதிரிலாம் ஆட்சியை இங்கே தமிழகத்தில் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி அவங்களுடைய ஆட்சி காலத்தில் இங்கே தமிழகத்தில் என்ன மாதிரி கோயில்கள் உருவாக்கியிருக்கு, என்ன மாதிரி இலக்கியங்கள் உருவாகியிருக்கு, என்ன மாதிரி மக்கள் வாழ்ந்தாங்க, நாகரிகம், பண்பாடு என்ன, எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த மாதிரி இலக்கியங்களை நம்ம ஆய்வு செய்வதன் மூலமாக அறிந்து கொள்ளலாம். இவங்களுடைய காலகட்டத்தில் நிறைய நூல்களை எழுதியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மத்த விலாச பிரகடனம் என்கிற ஒரு நூலை வந்து மகேந்திரவர்மனே வந்து எழுதியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் காவிய தர்ஷம் போன்ற நூல்களையும் நம்ம நிறைய செய்திகளை பார்க்குறோம். வடமொழி நூல்களும் நிறைய வந்து இந்த பல்லவர் காலத்தில் இயற்றப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஓவியங்கள், நிறைய கோயில்கள், சிற்பங்கள் மூலமாகவும் இந்த பல்லவர்கள் அந்த காலத்தில் எப்படி ஆட்சி பண்ணாங்க அப்படின்ற தகவல்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவர்களுடைய புகழ்மிக்க மொழிகளாக என்ன மொழிகள் இருந்திருக்குன்னா சமஸ்கிருதமும் பிராகிருதமும் இருந்திருக்கு. ஏன்னா சாதவாகனர்களோடு இவங்க தொடர்பு கொண்டிருந்தாங்க. அதனால் இவங்களுக்கு பிராகிருத மொழி ரொம்ப ஒரு பிடிச்ச மொழியாக இருந்தது. அதே மாதிரி சமஸ்கிருத மொழியில் நல்ல பயிற்சி பெற்றலாக இருந்திருக்காங்க. இவங்களுடைய காலகட்டத்து சாசனங்களை எடுத்து பார்த்தோம்னா அந்த சாசனங்களில் நிறைய பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத மொழியிலும் பிராகிருத மொழியிலும் எழுதப்பட்டதை நம்ம பார்க்க முடியும். இதே வந்து பட்டயங்களை நம்ம எடுத்து பார்த்தோம்னா மூன்று விதமான பட்டயங்களை இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது பிராகிருதம், வடமொழி, கிரந்த தமிழ் என்கிற மூன்று விதமான மொழிகளை பயன்படுத்தி பட்டயங்களை வந்து இவங்க எழுதியிருக்காங்க. இந்த பிராகிருத பட்டயங்கள் பார்த்தீங்கன்னா முற்கால பல்லவர்கள் அவங்களுடைய அந்த பட்டயங்களை பார்க்குறோம். குறிப்பாக வந்து மைத ஓடு அப்படின்ற பட்டயங்களும், ஹரிகதா ஹல்லி அப்படின்ற பட்டயங்களும், குணப தேய பட்டயங்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த மூன்று பட்டயங்கள் ரொம்ப குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் நம்ம ஆய்ந்து பார்க்கும்போது முற்கால பல்லவர்கள் எப்படி வந்து இங்கே வந்து ஆட்சி பண்ணாங்க, அவங்களுடைய நாகரிகம் என்ன, பண்பாடு என்ன, அரசியல் சார்ந்த நகர்வுகள் என்ன, இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் முழுமையாக இந்த பல்லவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கான சான்றுகள் வந்து மிக மிக குறைவாக தான் இருக்குது. அதே மாதிரி அசோகருடைய கல்வெட்டுகளை எடுத்து பார்க்கும்போது கூட இன்னும் இந்த பல்லவர்கள் அப்படின்ற பெயர் வந்து அசோகருடைய கல்வெட்டில் பலடர் அப்படின்ற பெயரால் வந்து குறிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் சில ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. சில பேர்லாம் என்ன சொல்கிறாங்க, இந்த பல்லவர்கள் அப்படின்ற சொல்லப்படக்கூடியவங்க மோரிய மன்னன் அசோகனுடைய குடிமக்கள். அது அவங்கள வந்து புலிந்தர் அப்படின்னு சொல்லுவாங்களா. அந்த புலிந்தர்களை இன்னொரு பேர் சொல்ல குறும்பர்கள் அப்படின்வாங்க. அந்த குறும்பர்கள் தான் வந்து இங்கே தொண்டை மண்டலத்தை நோக்கி வந்து இங்கே வாழ ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஆட்சி பண்ணாங்கன்றாங்க. அந்த குறும்பர்கள் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிஞ்சு புலிநாடு, புலியூர் கோட்டம் அப்படின்னு ரெண்டு இடங்களில் வந்து ஆட்சி பண்ணாங்க. அந்த ஆட்சியினுடைய அந்த பரம்பரையில் வந்தவங்க தான் வந்து பின்னால் ஒரு சிறந்த பேரரசுகளை உருவாக்கக்கூடிய வல்லமை பெற்ற பல்லவ மன்னர்களாக மாறினாங்க அப்படின்ற தகவல்களையும் நம்ம பார்க்குறோம். இப்படி பல்லவர்கள் யார் என்பது குறித்தே வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய நிறைய கருத்துக்கள் வந்து சொல்லிட்டு வராங்க. அதே மாதிரி அவங்களுடைய மொழி, அவங்களுடைய வரவு, அதே மாதிரி அவங்களுடைய பண்பாடு, அவங்களுடைய கலை கலாச்சாரம், இங்கே இருக்கக்கூடிய சேர சோழ பாண்டியர்களுடனான அவங்களுடைய உறவு, இது குறித்து 100% நமக்கு வந்து தகவல்கள் இல்லை என்றாலும் கிடைச்சிருக்கிற தகவல்களே வந்து ஓரளவுக்கு அவங்க தென்னிந்தியாவை சார்ந்தவங்க தான்ன்ற ஒரு முடிவுக்கு நம்மை வர வைக்குது. அப்படி தென்னிந்திய பழங்குடிகளாக இருந்திருக்கணும், இல்லை தென்னிந்தியாவில் வெவ்வேறு இடங்களில் வாழ்ந்து இங்கே வந்து குடியேறி இங்கே இருக்கக்கூடிய அரசுகள் வலிமை குன்றி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த இடத்த பிடிச்சிருக்கலாம். ஏன்னா இனக்குழு அப்படின்ற ஒன்று தான் வந்து இங்கே இருந்திருக்கு.
சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்னா இனக்குழு தலைவர்களாக தான் வந்து இருந்திருக்காங்க. அதுவும் எல்லா நேரத்துலையும் வந்து எல்லாரும் வந்து வல்லமை பெற்றவர்களாக இல்லை. சோழர் அரசுலேயே பார்த்தீங்கன்னா சில அரசருடைய ஆட்சி காலத்தில் வெறும் கோயில் பூஜை மட்டும் தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, போர்களே கிடையாது. சிவ பக்தர்களாக இருந்திருக்காங்க, சிவாலயங்களுக்கு தொண்டு செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி கோயில் தொண்டுகள் செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் பெருசாக வந்து படைகளை வச்சுட்டு சண்டை போடாத காலகட்டத்தில் வாழ்ந்த அரசர்கள்லாம் வந்து வலிமை குன்றியவர்களாக தான் வந்து இருந்திருப்பாங்க. ஏன்னா போர் கருவிகளை இவங்க பயன்படுத்தலை, வீரர்களுக்கு பயிற்சி கொடுக்கல, அது போதிய இது இல்லாமல் இருந்திருப்பாங்க. அந்த சமயம் பார்த்து இது போன்ற மன்னர்களாக இனக்குழு தலைவர்கள்லாம் வந்து தன்னுடைய படைகளை கொண்டு போய் சண்டை போடும்போது அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போது தோல்வியை தழுவி அவங்க இந்த இடத்த விட்டு நகர்ந்து இவங்களுடைய ஆட்சிக்கு வழி விட்டுருக்கலாம் அப்படின்றாங்க. அந்த மாதிரி தான் வந்து சேர, சோழ, பாண்டியர் 3 பேருடைய நிறைய பகுதிகள் வெவ்வேறு ஆட்கிட்டலாம் வந்து போயிருக்கு. அதாவது ஆட்சியை அவங்க கைவிட்டிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம வரலாறுல படிக்கிறோம். அந்த வகையில் பல்லவர்கள் ஒரு சிறந்த ஒரு பரம்பரை, அதாவது தமிழகத்தை ஆட்சி பண்ண அந்த பரம்பரையில் பார்த்தீங்கன்னா மன்னர் பரம்பரையில் சிறந்த மன்னர்களாக இருந்திருக்காங்க. அவங்களுடைய வரலாறுகளை பற்றி அடுத்தடுத்த காணொலிகள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய காணொலிகள் நம்ம சேனலில் இருக்குது. குறிப்பாக வந்து இந்த பழங்காலத்து மன்னர்கள் பற்றிய வரலாறுலாம் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இது வரைக்கும் போட்ட வீடியோக்களை அதில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban.